அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் எனக்காக தேர்வு செய்யப்பட்டுள்ள தலைப்பின் பெயர் மறுமை நாள். மனுஷங்க நேர்மையா வாழவும், நீ தீமை செய்யாம இருக்கவும், நன்மை செய்யவும் மறுமை நாள் அவனுக்கு ஒரு தூண்டுகோலா இருக்கு. முஸ்லிம்களாகிய நாம மறுமை நாளோட நிகழ்வுகளை அடிக்கடி நினைவு கூறணும். அப்பதான் அல்லாஹ்வோட நம்மளை படைச்ச ரப்புல் ஆலமீன் கிட்ட நெருங்க முடியும் இன்ஷா அல்லாஹ். பொதுவா நம்ம மறுமை நாளை எப்படி பாக்குறோம்? ரொம்ப தூரத்துல இருக்கிறதா பாக்குறோம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்னா அது ரொம்ப சமீபத்துல இருக்கிறதா சொல்றான். இன்னஹும் யரவுனஹு பஈதா வ நராஹும் கரீபா அப்படின்னு சொல்றான். அதை அவர்கள் தொலைவாக காண்கின்றனர், நாமோ அதை அருகில் காண்கின்றோம் அப்படின்னு சொல்றான். அதே மாதிரியே இன்னொரு வசனத்துல சொல்லி காமிக்கிறான். இக்குதரபதி சஅத்து ஒன் ஷக்கல் கமர் அப்படின்னு சொல்றான். அந்த நாள் நெருங்கி விட்டது, சந்திரனும் பிளந்து விட்டது அப்படின்னு சொல்றான். அதாவது ரசுல்லா காலத்துல மக்கள் வந்து ரசுல்லா கிட்ட சொன்னாங்களாம், நீங்க ஒரு சூனியக்காரர், நீங்க ஒரு தூதரா இருந்தா நீங்க இந்த சந்திரனை பிளந்து காமிங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு ரசுல்லா சொன்னாங்களாம், சரி நான் உங்களுக்கு பிளந்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அல்லாஹ் கிட்ட துவா கேட்டாங்களாம். அவங்க அதே மாதிரி அல்லாஹ் சொன்ன மாதிரியே பிளக்கிற மாதிரி சைகை செஞ்சாங்களாம். சந்திரனும் பிளந்துடுச்சான். அதை பார்த்து பாதி மக்கள் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்களாம். ஆனா பாதி மக்கள் ஏத்துக்கவே இல்லையாம். அவங்க வந்து அப்படி இருந்தும் ரசுல்லாவை நீங்க சூ நீங்க சூனியக்காரர் சூனியக்காரர் அப்படின்னே சொல்லிட்டு இருந்தாங்களாம். அந்த நாள் வந்து ரொம்ப பக்கத்துல இருக்கு அப்படின்னு நம்ம இந்த இது மூலமா இந்த வசனம் மூலமா நமக்கு தெரியுது. ஆனா அது எப்ப வரும்னு நம்ம யாருக்குமே தெரியாது. அதையும் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். எஸ் அலூனக அனிஸ்ஸாஅத்தி ஐயான முர்சாஹா அப்படின்னு எழுபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல நாற்பத்தி இரண்டாவது நாற்பத்தி மூணாவது வசனங்களையும் சொல்லி காமிக்கிறான். இதோட பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, முஹம்மதே, அந்த நேரம் எப்போது வரும் என்று உம்மிடம் கேட்கின்றனர். அது பற்றிய விளக்கம் உம்மிடம் எங்கே உள்ளது? வந்து ரசுல்லா கிட்ட வந்து கேக்குறாங்க, ரசுல்லா எப்ப வந்து மறுமை நாள் வரும் அப்படின்னு கேக்குறாங்க. அல்லாஹ் வந்து உடனே வஹி அனுப்புறான். உங்களுக்கே தெரியாது, அவங்க உங்கள்கிட்ட கேக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து சந்தேகத்தோட வஹியை அனுப்புறான். ரசுல்லா வந்து என்ன சொல்றாங்கன்னா, எப்ப வரும்னு தெரியாது, ஆனா வந்து ஒரு கிழமையில வரும் அப்படின்னு சொல்லி hadees சொல்றாங்க. அது என்ன கிழமைன்னு பாத்தீங்கன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டதும் வெள்ளிக்கிழமை, அதே மாதிரி உலகம் படைக்கப்பட்டதும் வெள்ளிக்கிழமை, தஜ்ஜால் வருகையும் வெள்ளிக்கிழமை, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தோட வருகையும் வெள்ளிக்கிழமை, அதே மாதிரி உலகம் அழிக்கப்படும் நாள் அதாவது மறுமை நாள் அதுவும் வெள்ளிக்கிழமை தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அது எந்த வெள்ளிக்கிழமைன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி என்னன்னா, சூர்னா வந்து அது ஒரு சத்தம், அது அல்லாஹ் வந்து சூரை பத்தி quran ல சொல்லும் போது என்ன சொல்றான்னா, அந்த பெருநடுக்க ஏற்படுத்தக்கூடியது சூர் ஊதுதல் நிகழும் நாள் அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். இந்த சூர் ஊதுதல் நிகழும் நாள் அப்படின்னா வந்து அந்த அல்லாஹ் வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கும் தனித்தனி மலக்குமார நியமிச்சு வச்சிருக்கான். அப்படி நியமிச்சு வச்சிருக்கும் போது சூர் ஊதுறதுக்கும் ஒரு மலக்குமார நியமிச்சு வச்சிருக்கான். அந்த சூர் ஊதுறதுக்கான மலக்குமாருக்கு எப்ப சூர் ஊதணும்னு அவருக்கே தெரியாது. ஆனா அல்லாஹ் சொல்லும் போது அவர் தயார் நிலையில இருக்கிறாரு. அவர் எப் அல்லாஹ் எப்ப சொல்லுவாருன்னு அவர் காத்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் சொன்ன உடனே, அல்லாஹ் சொன்ன உடனே அவர் சூற ஊத ஆரம்பிச்சிருவாரு. இந்த முதல் சூறப்போ என்ன ஆகும்னா உலகம் முழுக்க அழிக்கப்பட்டுரும். அடுத்தது இரண்டாம் சூர் அதை தொடர்ந்து வரும். இந்த இரண்டாம் சூர் ஊதப்படும் போது எப்படி மழைத்துளி வந்து பூமியில உளுந்து உளுந்தவுடன் செடி முளைச்சு வருதோ அதே மாதிரியே என்னது மக்களும் உயிர் பெற்று வருவாங்க அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். அடுத்தது அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, அது ஒரே ஒரு சத்தம் தான். அந்த ஒரே ஒரு சத்தத்துல முதல்ல எல்லாரும் அழிச்சிருவாங்க, அடுத்து மறுபடியும் உயிர் பெற்றுருவாங்க, அடுத்து அவங்களுக்கு அவங்களுக்கான விசாரணை தொடரப்படும் அப்படின்னு சொல்றான். அடுத்தது வந்து அந்த நாள்ல யாரும் யாருக்கும் எந்த பலனும் அளி அளிக்க முடியாது. அது எப்படின்னா, இப்போ இப்போ நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான்னா, ஏய் மச்சான் எப்படிடா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்போம். ஆனா அந்த நாள்ல நம்மளோட நண்பனை கூட நம்ம ஒழுங்கா விசாரிக்க மாட்டோம். அது அல்லாஹ் எப்படி சொல்றான்னா, எழுபதாவது அத்தியாயத்துல பத்தாவது வசனத்துல சொல்லி காமிக்கிறான். ஒலா எஸ் அலு ஹமீமுன் ஹமீமா, எந்த நண்பனும் தனது நண்பனை விசாரிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். அந்த நாள்ல நம்ம அவனை நம்மளோட நெருங்கிய நண்பனை பார்த்தா கூட நம்ம அலறடிச்சு ஓடுவோமா அப்படின்னு நல்லா சொல்லி காமிக்கிறான். அதே மாதிரி எண்பதாவது அத்தியாயத்துல முப்பத்தி மூணு முதல் முப்பத்தி ஆறாவது வசனம் வரைக்கும் சொல்லி காமிக்கிறான். அந்த சத்தம் ஏற்படும் போது அந்நாளில் மனிதன் தனது சகோதரனையும் தந்தையையும் தாயையும் மனைவியும் பிள்ளைகளையும் விட்டு விரண்டு ஓடுவான். அது மட்டும் இல்லாம இன்னும் அல் கியாமா சூறால எழுபத்தஞ்சாவது அத்தியாயத்துல ஏழு முதல் பதினோரு வசனம் வரை அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். பார்வை நிலை குத்தும், சந்திரனுக்கு கிரகணம் ஏற்படும், சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்க்கப்படும், விரண்டோடும் இடம் எங்கே என்று அந்நாளில் மனிதன் கேட்பான். ஆனால் அவனுக்கு தப்பிக்க இடமே இருக்காது அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அதே மாதிரி சிறுவர்களுக்கு கூட முடி நரைச்சு போயிடுமா. அது ஏன்னா நம்ம இங்க நம்ம இந்த உலகத்துல சிறுவர்களுக்கு முடி நரைச்சு பார்த்திருக்கவே மாட்டோம். ஆனா அந்த நாளையில சிறுவர்களுக்கு சிறுவர்களுக்கு கூட முடி நரைச்சு போயிடுவான். அதையும் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். எழுபத்தி மூணாவது அத்தியாயத்துல பதினேழாவது வசனத்துல ஃபகைஃப தத்தகூன இன் கஃபர்தும் யௌமன் யஜஅலு லில்தான ஷீபா அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். ஏக இறைவனை நீங்கள் மறுத்தால் குழந்தைகளை நரைத்தோராக மாற்றும் நாளில் எவ்வாறு தப்பிப்பீர்கள் அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். அது மட்டும் இல்லாம quran ல சொல்லி காமிக்கிறான் அல் காரியா அப்படின்ற சூறால. இந்த அல் காரியாவோட மீனிங், அதாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா திடுக்கிட செய்யும் நிகழ்ச்சி. இந்த சூறாலேயே சொல்லி காமிக்கிறான். இந்த சூறால வந்து மனிதர்கள் அந்த நாள் மனிதர்களும் மலைகளும் அந்த நாள் எப்படி இருக்கும்னு சொல்லப்படுது. யௌம யகூனு النَّاسُ கல் ஃபராஷில் மப்சூஸ் வ தகூனுல் ஜிபாலு கல் இஹ்னில் மன்ஃபூஷ். அந்நாளில் மனிதர்கள் சிதறப்பட்ட ஈசல்கள் போல் ஆகிவிடுவார்கள். மலைகள் உதிர்க்கப்பட்ட கம்பளி போல் ஆகும். இப்போ ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கான பொருள் நாள் நம்ம எடுத்து பார்த்தோம்னா அது மலையாக தான் இருக்கும். அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நாங்கள் இந்த மலைகளை பூமிக்கு விதைகளாய் நட்டோம் அப்படின்னு சொல்றான். ஏன்னா இந்த மலைகள் தான் பூமியை தாங்கி பிடிக்குது. அதனால அந்த அப்படிப்பட்ட மலைகளே அந்த அந்த நேரத்துல உதறி உதறடிக்கப்பட்ட கம்பளி போல் ஆகும்னு சொல்றான். அப்ப நம்ம நிலைமெல்லாம் நம்ம எப்படி இருக்கும்னு நம்ம நினைச்சு பார்க்கணும். பேரதிர்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். இசா ஜுல்சிலத்தில் அர்சு ஜில்ஜாலஹா வ அஹ்ரஜத்தில் அர்சு அஸ்காலஹா வ காலல் இன்சானு மா லஹா ஃபயௌமஇஸின் லில் முத்ததிஸ் அக்பாரஹா வ அன்ன ரப்பக அவ்ஹா லஹா அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். அதோட பொருள் என்னன்னா, பூமி பேரதிர்ச்சியா குலுக்கப்படும். அப்போ தனது சுமைகளை அது வெளிப்படுத்துமா. அப்போ மனுஷன் கேட்பானா, இந்த இந்த இதுக்கு என்னதான் ஆச்சோ, எதுக்கெல்லாம் இப்படிதான் பண்ணுதுன்னு அவன் கேட்பானா. அதுக்கு அந்த பூமி பதில் சொல்லுமா, என்னோட ரப்பு தான் என்ன இப்படி பண்ண சொன்னா, அதனால தான் நான் இப்படிலாம் பண்றேன் அப்படின்னு அது சொல்லிச்சான். நம்ம எங்கேயாவது இங்க பூமி பேசி பார்த்துருக்கோமா? ஆனா அந்த நாள்ல பூமி கூட பேசுமா. அது அவ்வளோ கடுமையான நாள். அப்ப எல்லாரும் சிந்திச்சு பார்த்துக்கோங்க. இவ்வளவு அமளிகள் நிறைந்த மறுமை நாளிலிருந்து நம்ம தப்பிக்கணும்னா உள்ள தூய்மையுடனும் இரையச்சத்துடனும் இறைவனுக்கு செய்ய வேண்டிய வணக்க வணக்கங்களையும் அவனுடைய அடியாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் நம்ம சரியா செய்யணும். அப்பதான் நம்ம quran ஐ நாள்தோறும் படிக்கணும், அதன்படி நடக்கணும். அதற்கெல்லாம் வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவளாக எனது உரைக்கு திரையிடுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.